சனீஸ்வரனின் மாபெரும் சக்திகள். சனீஸ்வரர் என்றாலே துன்பத்தையும் துயரத்தையும் கஷ்டத்தையும் தருவார் என்று எண்ணிவிடலாகாது. அவர் துன்பத்தை கொடுத்தால் நிச்சயமாக அதற்கு மாற்றாக நன்மைகளையும் கொடுப்பார் என உறுதியாக எதிர்பார்க்கலாம். இன்பத்தையே அனுபவித்து கொண்டிருந்தால் துன்பம் எப்படி இருக்கும் என்பதை அறிய முடியாது. அதேபோல் துன்பத்தையே அனுபவித்து கொண்டிருந்தால் இன்பம் எப்படி இருக்கும் என்பதே தெரியாமல் போய்விடும். ஆகவே இன்ப துன்பங்கள் இரண்டையும் பகிர்ந்தே அனுபவிக்க வேண்டும் என்பதுதான் விதியின் நியதி. அதை செம்மையாக இவ்வுலகில் செயல்படுத்துபவர் சனீஸ்வரர்தான்.
சனீஸ்வரர் தன் செயல்பாடுகளை மனிதர்களின் வாழ்வில் ஐந்து வழிமுறைகளில் செயல்படுத்துகின்றார். ஒன்று, ஏழரை நாட்டு சனி. இரண்டு, அர்த்தாஷ்டம சனி. மூன்று, கண்டகச் சனி. நான்கு, அஷ்டம சனி. ஐந்து, சனி திசை என்று சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவானின் சனி மகா திசை. இது பத்தொம்போது வருஷமாகும்.
எனவே இப்படிப்பட்ட சனீஸ்வரரை பற்றி இங்கே நாம் நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்ளப் போகிறோம். சனீஸ்வரரை நீதிமான் என்று கூறுவதுண்டு. தர்மம், நியாயம், நீதி ஆகியவற்றின் பிரதிநிதியாக சனீஸ்வரர் விளங்குகிறார். காலத்தின் நாயகன் எனப்படும் காலதேவனாகிய யமதர்மராஜனின் சகோதரன் தான் இந்த சனீஸ்வரன். உலகத்தின் கண்கண்ட தெய்வமும் உயிர் எனும் ஆத்மகாரகரும் ஒளி கொடுக்கும் கிரகமுமான சூரியனின் மகன்தான் சனி. சூரியனும் சனியும் முறையே தகப்பன் மகன் என்றாலும் இருவரும் பரஸ்பர பகைவர்களாவார்கள். எனவே நீதிமான் என்றழைக்கப்படும் சனியானவர் துன்பங்களை கொடுப்பதில் வள்ளல் என்பதைப் போல நன்மைகளை செய்வதிலும் வள்ளல்தான். எதிலும் அளவற்ற நிலை என்பதை கடைபிடிப்பவர் சனீஸ்வரர். சுப கிரகங்கள் எனப்படும் குரு சுக்கிரன் செய்யும் நன்மைகளை விடவும் அதிகமான நன்மைகளை சனீஸ்வர பகவான் செய்துவிட முடியும். எனவேதான் சனி கொடுக்கும் செல்வத்தை சனியாலே கூட அழிக்க முடியாது என்று ஜோதிட பழமொழி கூறுகிறது. அந்த அளவுக்கு துன்பக்காரகரான சனி நன்மைகளையும் அதிகமாக செய்யக்கூடியவர்தான்.